அவுலியாக்கள் என்ற பெயரில் அடங்கப்பட்டுள்ள கபர்களை நோக்கி தேவைகளை கேட்கிறதுக்கு நீங்க போறீங்களா? யூத நசாராக்களோடு அல்லாஹ்வுடைய தூதர் சேர்க்கிறார்கள். யூத நசாராக்கள் போன்று அல்லாஹ்வுடைய லஅனத் போகின்ற கூட்டத்துக்கு இருப்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அத்துஆ ஹுவல் இபாதா, பிரார்த்தனை என்பது வணக்கம் என்று சொன்னாங்க. பிரார்த்தனையை யார்ட்டையும் கேட்கலாம், ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்ட்ட மாத்திரம் தான் கேட்கணும். கேட்க தெரியா சமுதாயத்துக்கு? அல்லாஹ்ட்ட கேட்க தெரியா? ஏன் கேட்க தெரியா? கேட்டு கொடுத்த சமுதாயம். எப்போதும் நாங்கள் அடுத்தவர்களுக்கு ஓதி காட்டிய சமுதாயம். எங்கட சமுதாயம் ஆமீன் சொன்ன சமுதாயம். ரப்போட பேச தெரியா, ரப்புட்ட கேட்க தெரியா, ரப்புட்ட கையேந்த தெரியா. ஆனா சமாதிகளில் போயிட்டு கையேந்துகிறார்கள். ரப்புக்கு என்ன தெரியாது? ரப்புக்கு என்ன தெரியாது? நான் கேட்டா ரப்பு கேட்பானா? நான் கேட்டா ரப்பு தருவானா? நான் கேட்டா ரப்பு உடையளிப்பானா? ரப்பே சொல்கிறான், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், யன்சிரு தபாரக வ தஆலா, அல்லாஹ் இரவுடைய மூடில் ஒரு பகுதியிலே, இறுதி பகுதியிலே அடிவானத்துக்கு வருகிறான். என்று கேட்கிறவங்க யாரும் இல்லையா? கேட்கிறவங்க யாரும் இல்லையா? சுபகுடைய நேரம், தஹஜ்ஜத்துடைய நேரம், தாய்மார்களே, தஹஜ்ஜத்துடைய நேரம் ரமலானில் இலங்கை முழுக்க, இலங்கை முழுக்க எல்லா மக்களும், முஸ்லிம் மக்கள் எல்லோரும் விழித்திருக்கிறார்கள். அல்லாஹ் ரமலானிலும் அடிவானத்துக்கு வருகிறான், ரமலான் இல்லாத காலங்களிலும் அடிவானத்துக்கு வருகிறான். என்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய ஆட்கள் யாரும் இல்லையா? நான் அவங்களோட பாவத்தை நான் மன்னிப்பேன் என்று சொல்கிறான். என்கிட்ட கேட்கிறவங்க யாரும் இல்லையா? அவங்களுக்கு நான் விடை அளிப்பேன் என்று சொல்கிறான். சுபஹானல்லாஹ், ரப்புல் ஆலமீன் அடிவானத்துக்கு வந்து ஊரே உறங்கிக் கொண்டிருக்கும் போது அந்த ஊருல ஒரு தாய், அந்த ஊருல ஒரு ஆர்மகன் நடுநிசையில சுபகுடைய நேரத்தில 4 மணிக்கு எழும்பி தஹஜ்ஜத் தொழுது போட்டு சுஜூது செய்து, உன் ரப்புட்ட நீ கேட்டா உனக்கு தரமாட்டானா? ரப்புட்ட கேட்பது என்பது இபாதா. அந்த இபாதத்தை நீ சமாதியில போய் கேட்கிறாயா? அந்த இபாதத்தை எதுக்குமே கேட்காத, உலகத்துக்கு தொடர்பு இல்லாத, எதையுமே பார்க்காத ஒரு பர்சகுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய, அங்கே அடங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மனிதர்களிடம் நீ போய் கேட்கிறாயா? நீ கேட்டா என்ன தெரியுமா? கேட்டா அதை சிறுக்குன்னு சொன்னாங்க.